ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி ஒரு சேசிங்லாம் பார்த்தீங்க அப்படின்னா எப்போவாச்சும் தான் வந்து கிரிக்கெட்டில் வந்து நடக்கும். டெல்லிக்கும் லக்னோவுக்கும் இடையான போட்டியில் பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டான லக்னோ சூப்பர் ஜெயின்ஸ் அணி வந்து 209 ரன்கள் வந்து சேர்த்துருப்பாங்க. 8 விக்கெட் வந்து போயிருக்கும். அந்த டீமில் ஒரு 2 பிளேயர்ஸ் வந்து நல்லா ஆடிருப்பாங்க, மிச்சல் மார்ஷ் மற்றும் நிக்கோல்ஸ் பூரன். மார்ஷ் வந்து 72 ரன் அடிச்சிருப்பார் 36 பந்தில், 200 ஸ்ட்ரைக் ரேட்டில் ஆடிருப்பார். நிக்கோல்ஸ் பூரன் வந்து 30 பந்தில் 75 ரன், 6 4 7 6ன்னு அவரும் வந்து பிரித்து எடுத்திருப்பார். ஸோ இவங்க ரெண்டு பேரும் வந்து நல்ல ஒரு ஸ்டார்ட்டை வந்து கொடுத்துருந்தாலுமே கூட இவங்க அவுட் ஆன பிறகு பார்த்தீங்கன்னா ரன் ரேட் வந்து படிப்படியாக குறைய ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னா அடுத்து வந்து ரிஷப் பண்டா இருக்கட்டும், ஆயுஷ் பதோனி, ஷர்துல் தாக்கூர், ஷபாஸ் அகமத் இந்த மாதிரி யாருமே சரியாக பர்ஃபார்ம் பண்ணலை. மில்லர் மட்டும் வந்து அவரும் கட்டையை போட்டார். கடைசி நேரத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு 2 சிக்ஸ் வந்து பறக்க விட்டார், அதுவும் கடைசி ஓவரில். அதனால் வந்து ஓரளவுக்கு அவர் 27 ரன் வந்துட்டார். ஸ்கோரும் வந்து 209 வந்து போணுச்சு. மில்லர் வந்து கடைசியில் 2 சிக்ஸ் அடிக்கலை அப்படின்னா கண்டிப்பாக 200 வந்து தொற்றுக்க மாட்டாங்க. அடுத்த அண்ணன் டெல்லியை பொறுத்த வரைக்கும் வந்து ஆரம்பமே வந்து ரொம்ப சொதப்பல். ஏன்னா வந்து ஜேக் ஃப்ராசர் மெக்கருக்கு வந்து 1 ரன்லையும், அபிஷேக் போரல் டக் அவுட்டு, சமீர் ரிஸ்வி 4 ரனில் வந்து அவுட் ஆனாங்க. அடுத்து வந்த அக்சர் பட்டேல், ட்ரிஸ்டன் ஸ்டப்ஸு, அதேமாதிரி டூப்ளசிஸ் இவங்களாம் வந்து அவங்களால முடிஞ்ச ரன்கள் வந்து சேர்த்துருப்பாங்க. ஒரு கட்டத்தில் ரொம்ப இயர்லியாகவே பார்த்தீங்கன்னா 5 விக்கெட் வந்து போயிருக்கும். 65 ரன்னுக்கே வந்து 5 விக்கெட் வந்து போயிருச்சு. ஆனால் அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா வேறு லெவலில் ஒரு பர்ஃபார்மன்ஸை வந்து டெல்லி கொடுத்தாங்க அப்படின்னு தான் வந்து சொல்லணும். குறிப்பாக வந்து அசுதோஷ் சர்மா இவர் வந்து கடந்த சீசன்லேயே வந்து செமையாக பர்ஃபார்ம் பண்ணார். இந்த சீசன்லேயுமே 31 பந்தில் 66 ரன்கள், 5 4 5 6ன்னு பிரித்து எடுத்துட்டார். அதேமாதிரி விப்ராஜ் நிகாம் இவரும் வந்து 15 பந்தில் 39 ரன், 5 4 2 6ன்னு இவர் வந்து பிரித்து எடுத்துட்டார். இவங்க ரெண்டு பேரும் வந்து பயங்கரமான ஒரு பார்ட்னர்ஷிப் வந்து பில்ட் பண்ண ரீசன்னால் பார்த்தீங்கன்னா கடைசி ஓவரில் 3 பால் மீதம் இருக்கிறப்பவே டெல்லி கேபிட்டல்ஸ் வந்து அபாரமாக வந்து ஜெயிச்சிருக்காங்க. அப்போ வந்து 65 ரன்னுக்கு 5 விக்கெட் போயிருச்சு. டார்கெட் பார்த்தீங்கன்னா 210 அடிக்கணும். அந்த மாதிரி சூழலில் அடுத்த கட்டத்துக்கு இவங்க ரெண்டு பேரும் கேமை வந்து கொண்டு போயிருப்பாங்க. இது வந்து ஒரு நம்ப முடியாத வெற்றின்னு சொல்லலாம். இப்போ இந்த வெற்றிக்கு அதே மாதிரி வந்து லக்னோ அணி தோல்விக்கு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா ரிஷப் பண்ட்டை தான் எல்லாருமே வந்து காரணமாக வந்து சொல்கிறாங்க. ஏன்னா வந்து சிஎஸ்கேவுக்கும் மும்பைக்கும் இடையான போட்டியில் வந்து dhoni பண்ண ஒரு ஸ்டம்பிங், சூரியகுமார் யாதவ் வந்து ஸ்டம்பிங் வந்து பண்ணார். கண்ணிமைக்கும் நேரத்தில் அந்த ஸ்டம்பிங்கை அவர் வந்து பண்ணார். அதுதான் மேட்ச் ஒரு டேர்னிங் மொமெண்ட்டாக வந்து மாறுச்சு. மும்பையோட பார்ட்னர்ஷிப் வந்து உடஞ்சிது. சிஎஸ்கே ஜெயிப்பதற்கு அது முக்கியமான காரணம். இன்னொரு புறம் பார்த்தீங்கன்னா இந்த கேமில் வந்து ரிஷப் பண்ட் வந்து பேட்டிங்னு பார்க்குறப்ப 6 பால் பிடிச்சி டக் அவுட்டு. 27 கோடி ரூபாய்க்கு வந்து ரிஷப் பண்டை லக்னோ வந்து எடுத்திருக்காங்க. ராகுலை வெளில அனுப்பிட்டு ரிஷப் பண்டை உள்ளே கொண்டு வந்து கேப்டன் பொறுப்பையும் கொடுத்துருக்காங்க. பேட்டிங்கில் 6 பால் பிடிச்சி டக் அவுட்டு. இன்னொரு புறம் வந்து ரிவ்யூ எடுக்கிறதுல சொதப்பல். அதே மாதிரி ஸ்டம்பிங்கை வந்து ரிஷப் பண்ட் வந்து மிஸ் பண்ணார். அதுதான் வந்து டெல்லி அணி ஜெயிச்சதற்கு வந்து முக்கியமான காரணம். ஏன்னா வந்து டெல்லி அணியில் வந்து 9 விக்கெட் வந்து போயிருச்சு, பேலன்ஸ் 1 விக்கெட் தான் இருந்துச்சு. அப்போ அந்த ஸ்டம்பிங்கை மட்டும் ரிஷப் பண்ட் பண்ணியிருந்தார் அப்படின்னா ஈஸியாக ஜெயிச்சிருந்திருக்கலாம். அதை வந்து மிஸ் பண்ணார். ஸோ லக்னோ ஓனர் வந்து வச்சு செஞ்சுட்டார். ஆல்ரெடி அவர் வந்து ராகுலை வந்து கண்டுபிடிக்க திட்டினவர் தான். இப்போ ரிஷப் பண்ட் வந்து இந்த மாதிரி வந்து பண்ணோன்னே படுபயங்கரமாக அவர் வந்து திட்டிருக்காரு. இதனால் ரொம்ப வெறுப்படைஞ்ச ரிஷப் பண்ட் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, ரொம்ப கடுப்பாக வந்திருக்கு, டெல்லியிலே இருந்திருக்கலாம் போல். ஸோ லக்னோவில் வந்து பெரிய தொகை கொடுக்குறாங்க அப்படின்னாலும் சில நேரங்களில் வந்து தன்மானத்தை விட்டு கொடுக்குற மாதிரி வந்திருக்கு, ரொம்ப அசிங்கப்படுத்துகிறாங்க, வெளிப்படையாகவே வந்து திட்டுறாங்க.
இது ஒன்றும் பெரிய ஒரு பிளே ஆஃப் கேமோ செமிஃபைனலோ இல்லை ஃபைனலோ அந்த மாதிரி வந்து கிடையாது. சாதாரண முதல் கேம் தான், அதில் தப்பு நடக்கிறது இயற்கை தான். ஆனாலுமே வந்து ரொம்ப ப்ரெஷர் பண்ணுறாங்க, cricket ஆடவே வந்து கடுப்பாக வருது, அந்தளவுக்கு பார்த்தீங்கன்னா என்னை வந்து ரொம்ப இன்சல்ட் பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி ரிஷப் பண்ட் வந்து அவருடைய ஆதங்கத்தை வந்து வெளிப்படுத்தியிருக்காரு. நன்றி.